ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் அடிக்கடி கேட்கப்படும் வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெருக பெருக, பெரு கே ரெண்டு கோடு. அதாவது ஒரு வேர்ட்ஸ் ரெண்டு வாட்டி வந்துச்சுன்னா அதுக்கு இதே மாதிரி ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. அப்போனா அது பெருக பெருகன்னு ரெண்டு வாட்டி வந்திருக்குது அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும், எம்மு அப்புடல்லு சர்க்லஸு, அது மேலும் மேலும் வந்திருக்கிறதுலாம் ரெண்டு கோடு போட்டுக்கிட்டோம். போக போக இதே மாதிரி தான் பிகே ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. ஏழை பணக்காரன், அதாவது ஏ போட்டுக்கோங்க, ல ஐ இதெல்லாம் வந்திருக்கு, அதனால் ல ஐ ஏழை, பணக்காரனுக்கு பி மட்டும் வெட்டி விட்டுக்கோங்க. நன்மை தீமை, என்னு மை நன்மை, என்னு போட்டு என்க்கு மைக்கு எம்மு போட்டுருங்க. தீமைக்கு தீஹெச்சை வெட்டி விட்ருங்க. இன்ப துன்பம், இ என்னு பி இன்ப, துன்பத்துக்கு தீஹெச் மட்டும் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Pavishana vlogs subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.